அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூன் மாதம் ஆறாம் தேதி வைகாசி அமாவாசையானது வந்திருக்கின்றது. அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி, மிருகசீரிஷம் பாதம் இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன் குரு, தைரிய வீரியஸ்தனத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தனத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தனத்தில் செவ்வாய் ராகு, அயனசைன போகஸ்தனத்தில் புதன் சுக்கிரன் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பணவரத்து திருப்தி கொடுக்கும். அதே வேளையில் சுப செலவுகள் அதிகமாகும். திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டையும் உண்டாகலாம். எனவே மிகவும் நிதானமாக இருப்பது நல்லது. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ நன்மையை தரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனையை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்கள் வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பெண்களுக்கு வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை கொடுக்கும். மற்றவர்களுக்காக எந்த விதமான உத்தரவாதமும் தராமல் இருப்பது நல்லது. நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள் கவனமாக பேசி பழகுங்கள். பாடங்களை படிப்பதில் மாணவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். மேலும் ராகு மற்றும் கேது பெயர்ச்சியில் ரிஷபராசிக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். ஜூன் மாதமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் ராசியில் லாபம் தரும் இடங்களில் சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும்.
பெரும்பாலும் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கடந்த மாதங்களில் எதிர்கொண்ட செலவுகள், நெருக்கடிகள் குறையலாம். வருமானம் அதிகரிக்கும். பலவிதமான வாய்ப்புகளும் தேடி வரும். வாழ்க்கை திருப்தியாக மகிழ்ச்சியாக மாறும். குடும்பம், குழந்தைகள் வழியில் இருந்த ஒரு சில சிக்கல்கள் நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். செலவுகள் குறையும். சேமிக்கவும் தொடங்கலாம். விபரீத ராஜயோகம் ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மேலும் ஜூன் மாதம் இரண்டாம் பாதியில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு அதிகமான வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த நேரத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் நல்ல வாய்ப்பை பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமான வருமானமும் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வேலையில் பெரிய லாபத்தை பெற்றிடுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதம் முழுவதுமே சிறப்பானதாக இருக்கும். செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்வது விரயஸ்தலத்தில் ஒரு சில செலவுகளை ஏற்படுத்துவது போல இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். மாத தொடக்கம் கலவையான பலன்களையே தந்திருக்கும். இந்த நேரத்தில் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் அதிகமாக உழைக்க வேண்டி இருந்திருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் வேலைகளில் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். முதல் இரண்டு வாரங்கள் திசை தெரியாமல் எங்கோ செல்வது போலவும் ஒரு சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் காண்பீர்கள். இந்த நிலை ஒரு சில நாட்களில் மாறிவிடும். மாதத்தின் முதல் பாதி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான பலன்களையே கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற இடத்திற்கு மாற்றப்படலாம் அல்லது அதிகமான வேலை சுமையை நீங்கள் சுமக்க வேண்டி இருந்திருக்கும். ராசியில் உள்ள நான்கு கிரகங்களின் சேர்க்கை ரிஷப ராசிக்கு யோகத்தை உண்டாக்குகிறது. மேலும் ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சி நடக்கிறது. ஜூன் மாதம் முதல் நாளே இரண்டு முக்கிய கிரகங்கள் இடமாறின. இந்த இரண்டு கிரகங்களின் சஞ்சாரமானது ரிஷபராசிக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கிறது. ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய், ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஆகியவையும் நடக்கிறது. ரிஷபராசியில் உள்ள நான்கு கிரகங்களின் சேர்க்கையானது ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகத்தை உண்டாக்கப் போகிறது. அடுத்ததாக பாதம் இரண்டு, மூன்று, நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புகழும் பெருமையும் இணைந்து இருக்கும். இந்த வைகாசி மாதத்தில் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் மாதமாக இருக்கும்.
ராசிநாதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பணவரவில் இருந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலையும் உயரும். பொன்னும் பொருளும் சேரும். ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உண்டாகும். மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாயுடன் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். தொழிலில் அதிக லாபம் பெறலாம். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் நிலவிய சங்கடங்கள் தீரும். நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில்காரகன் சனி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியில் சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தியும் உண்டாகும். மேலும் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான கனவுகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் இந்த மாதம் இருந்து இருக்கும். உங்கள் வளமிக்க மாதமாக இருக்க போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் ராகுவால் தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரிக்கும் குருவால் குடும்பத்திலும் உங்கள் வாழ்விலும் நன்மை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு அந்த ஏக்கமானது தீரும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். செல்வாக்கு அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். உடலில் அசதி ஏற்பட்டாலும் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும். பெண்களுக்கு வழக்கத்தை விட யோகமான மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் தீரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பிள்ளைகளால் நன்மைகளை காண முடியும். நெருக்கடிகள் விலகும். மாணவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தைரியம் வேகம் இருந்தாலும் மறுபக்கம் விவேகமும் இருக்கும். எதிர்விளைவு பற்றி அறிந்து செயல்பட வேண்டும். இந்த மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் தடைப்பட்ட வருவாய் வந்து சேரும். சொத்து சேரும். விருப்பங்கள் நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். சூரிய பகவான் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் வேலையில் பதட்டம் இருக்கலாம். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவிற்கு வர முடியாமல் திணற வேண்டியதாக இருக்கும். குரு பகவான் பார்வையால் முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகும்.
மேற்கல்விக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். அதன் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரம் காரணமாக பயணங்கள் தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். கணவருடன் இணக்கமான சூழல் ஏற்படும். சுயதொழில் செய்கின்ற பெண்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். அரசியல்வாதிகளின் நிலை உயரும். எண்ணங்கள் பூர்த்தியாகும். பொருளாதார நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் பரிகாரமாக சிவபெருமான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் உங்களுக்கு சுப பலன்களை அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் ஆறு, எட்டு மற்றும் பத்து. அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு மற்றும் ஏழு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.